ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனத்தின் 12வது பட்டமளிப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனத்தின் 12வது பட்டமளிப்பு விழா ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் இயக்குநர் டாக்டர் குந்தவி தேவி குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் மு. நாராயணசுவாமி கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற சுமார் 270 மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை பட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்கள் சிறப்பு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை மற்றும் கல்வி குழுமங்களின் இயக்குநர்கள் டாக்டர் பாலமுருகன், செந்தில்குமார் மற்றும் மருத்துவர்கள் உமாதேவி, டாக்டர் அரவிந்த் பாபு, ஜெயபாரதி, ரேணுகா, ஜீவானந்தம், நரேஷ் பாபு, குகன், பேராசிரியர் மணிமேகலை உட்பட துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.